வணக்கம். துலாம் ராசி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன்களாக திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டாச்சு. இது நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசியில் இருப்பது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாய் பகவானின் நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்பது ராகு பகவானின் நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் என்பது குரு பகவானின் நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்தின் குண குண நலன்கள் எப்பொழுதுமே உங்ககிட்ட இருக்கும், இருந்தே ஆக வேண்டும். செவ்வாய் பகவானின் நட்சத்திரத்திற்கு சனி பகவான் பயிற்சி பெற்று அமர்ந்தால் எத்தகையான நற்பலன்களை தருவார்? செவ்வாய் பகவான் ஆளுமை மிக்க, அடக்கி ஆளக்கூடிய ஒரு கிரகம். செவ்வாய் பகவான் ஒரு பெண்ணின் ராசியில் ஆட்சியோ அல்லது உச்சமோ கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து நட்பு சமமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு வருகின்ற வாழ்க்கை துணையாகப்பட்டது வலிமையானவராகவும் குடும்பத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளராகவும் அந்த பெண்ணை கைவிடாத காப்பாற்றக்கூடிய மனிதர்களாகவும் வாழ்க்கை துணை கிடைக்கும். இதே செவ்வாய் வக்கரம் பெற்று, நீசம் பெற்று, அஷ்டாங்கம் பெற்று ஆறு எட்டில் இருந்துவிட்டால் அந்த பெண்ணின் வாழ்க்கையில் தொடர் புயலாகவும் சூறாவளியாகவும் மாற்றக்கூடிய வாழ்க்கை துணை அமைந்துவிடும். இத்தகையான மிகப்பெரிய ஒரு பலன்களை தரக்கூடிய செவ்வாயின் நட்சத்திரத்தை துலாம் ராசியில் இருப்பதாக நமது ஜோதிடத்தில் பல வகையிலும் படித்து பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கும்போது இந்த செவ்வாயின் நட்சத்திரத்திற்கு சனி பகவான் ராசிக்கு ஆறில் வருகிறார், நட்சத்திரத்திற்கும் ஆறில் தான் வருகிறார். சனி பகவானால் பெரிதளவு பாதகம் அல்ல.
ஆறிலே சனி பகவான் வந்தால் போரிலே வெற்றி, தொடர் நற்பலன்கள். கடந்த சில ஆண்டுகளாக நிலத்தால் பிரச்சனை, சொத்தால் பிரச்சனை, சொந்த பந்தத்தால் பிரச்சனை, வாழ்க்கையில் பல வகையான இன்னல்களை தந்து வந்த எந்த சக்தியாக இருந்தாலும் அந்த சக்திகள் செய்து வந்த சதியும் சதி திட்டங்களும் உடைப்பட்டு உங்களை காப்பாற்றி தருவதற்குண்டான வழிகளை காட்டக்கூடிய ஸ்தானத்தில்தான் சனி பகவான் அமருகிறார். இவருக்கு துணையாக கேது பகவான், கேது பகவானுக்கு துணையாக ராகு பகவான். மூன்று கிரகங்களும் மிக சிறப்பான இடத்தில் அமர்ந்து முன்னேற்ற பாதையை காட்டப்போகிறது, நற்பலன்களை செய்ய போகிறது. ஒரு நிலையில் அனைத்து வகையான பிரச்சனையிலிருந்து மீண்டு வரணும்னா அதிகப்படியான உழைப்பையும் அதிகப்படியான நேரத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ செலவு செய்யுங்க, நன்மைகள் நடக்கும். இதில் இருப்பதிலேயே குரு பகவான் மட்டும்தான் சற்று பாதகத்தை தருவார். காரணம், ராசிக்கு பத்தில் அமருகிறார். பத்தாம் இடம் என்பது பதவிக்கு ஆபத்து. பதவிக்கு ஆபத்து என்பதை விட ராகு, கேது, சனி நல்ல நிலையில் இருக்கும்போது பெருசாக பாதகத்தை தரமாட்டார். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பொறுப்பை அவர்கள் வைத்து கொண்டு இருப்பார்கள். அந்த வகையில் தனக்காரகனான குரு பகவான் பத்தில் உச்சம் பெற்று அமருவது பொருளாதாரத்தில் பின்னடைவை தரும். அதை பற்றி கவலைப்படாதீங்க, சில மாதங்கள் மட்டும்தான், அதுக்கப்புறம் நல்ல நிலை வந்துவிடும். செவ்வாய் நட்சத்திரத்திற்கு பாதகம் அல்ல. அடுத்தது சுவாதி. ராகுவின் நட்சத்திரத்திற்கு சனி, சுக்கிரன், ராகு, கேது மிகவும் வலிமையானவர்கள். நல்ல இடத்திற்கு வரும்போதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவிற்கு நற்பலன்களை செய்துவிட்டு போவார்கள். அந்த நிலையில் இந்த மூன்று கிரகமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது தன அதிபதிகளாக சொத்துக்கள் வாங்குவது, இதனால் வரையில் இருந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவது, கடனை அடைப்பது, பல வருடங்களாக உங்களுக்கு பல வகையிலும் தொந்தரவுகளையும் கஷ்டங்களையும் கொடுத்து வந்த எந்த சக்தியாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் மிகவும் சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பில்தான் இருக்கிறது கிரகநிலை. குரு பகவான் பாதக அதிபதியாக உங்களுக்கு இருந்தாலும் அசுரகுருவின் மிகவும் ஆளுமை ஆளுமை நிறைந்த நட்சத்திரமாக இருந்தாலும் குரு பலம் இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டோம்.
அது மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் வீட்டுக்கு சுப நிகழ்ச்சி செய்யணுமா, குரு பலம் இருக்கான்னு தான் பார்ப்போம். திருமணம் செய்யணுமா, குரு பலம் இருக்கான்னு தான் பார்ப்போம். பிள்ளைகளுக்கு காது குத்து முதல் கல்யாணம் வரையில் எது செய்வதாக இருந்தாலும் முதலில் பார்ப்பதே குரு பலத்தை தான். அப்படி இருக்கும்போது அனைத்து மங்களகரமான விஷயத்தையும் செய்யக்கூடிய தரக்கூடிய குரு பகவான் பத்தில் மறைவது சிறிது, அதாவது பெருச துன்பம் இல்லை, சிறிதளவு துன்பங்களாகத்தான் இருக்கும். அது துன்பம்னு கூட சொல்ல முடியாது. வரவேண்டிய பணமோ வரவேண்டிய எந்த பொருளாக இருந்தாலும் சற்று தாமதமும் சில தடைகளை தாண்டி வெற்றி பெற்று விடலாம். நற்பலன்கள் நல்லபடியாக கிடைக்கும். அடுத்தது விசாகம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக பாதகம் இருக்காதுங்க. காரணம், உங்களுடைய அறிவாற்றல், உங்களுடைய சிந்தனை, எதையும் ஒரு திட்டமிட்டு செய்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை தேடக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை குரு பகவானை தவிர்த்து, குரு பகவானை தவிர்க்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி பகவான் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடப்பதற்கு முன்பதாகவே குரு பகவான் பெயர்ச்சி ஆயிடுவார். அவர் பெயர்ச்சியான சில மாதங்கள் உங்களுக்கு பாதகமாக இருக்கும். அதற்கு பிறகு குரு பகவானும் உங்களுக்கு உதவியாக தான் செய்ய போகிறார். ஆகையால் இந்த சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரம், மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் மிகவும் வலிமையான பலன்களாக ராகு கேதுவும் சனியும் தருவார்கள். சிறிது காலம் கஷ்டங்களை தந்தாலும், சிறு பின்னடைவை சந்தித்தாலும், அது எப்படி நீங்கள் போகின்ற பாதையில் வந்து தானாகவே வேகமாக செல்லக்கூடிய ஒரு நிலையில் வருமோ, அப்படி ஒரு நிலையை சிறிது தாமதப்படுத்தி அதற்கு பிறகு நற்பலன்களை தந்து விடுவார் குரு பகவான். இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனையே இந்த சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரக்காரங்க, இது நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை இன்னொரு முறை பெறுவது என்பது அவ்வளவு எளிதாக கிடைக்காது. என்னங்க செய்கிறது? ஆறாம் இடத்துல சனி வர்றாரு, பதினோராம் இடத்துல கேது இருக்கிறாரு, ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மனசுக்கு சில சங்கடமாக இருப்பது குரு பகவான் மட்டும்தான். குரு பகவான் ராசிக்கு பத்தில் வரும்போது உங்களுக்கு பொருளாதாரத்தில் சிறிதளவு பாதகம் வரலாம். அவர் ஒன்றும் ஒரு வருஷம் பூரா ஒரே ஒரு ராசியில் இருந்து பலனை கொடுத்ததாக இது வரைக்கும் கிடையாது. பெயர்ச்சி பெறுவார். பெயர்ச்சி பெற்ற சில மாதங்களில் வக்ரம் பெறுவார். வக்ரம் பெற்ற உடனே உங்களுக்கு நற்பலன்களை அள்ளி கொடுக்க ஆரம்பித்து விடுவார். இடையில் வருகின்ற அந்த சிறு பாதகத்தை பொறுத்து கொண்டாலே போதுமானது. பெரிதளவு லாபங்களும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.